குஜராத்தில் இதனால்தான் காங்கிரஸ் தோற்கிறது. ஊரறிந்த விஷயத்தை இப்பொழுதுதான் கண்டுபிடித்த பப்பு. 2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடியை அறிவித்தது முதலே காங்கிரசின் அகில இந்திய வீழ்ச்சி ஆரம்பமானது. 2014 பாராளுமன்றத்தை கைப்பற்றியது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்தடுத்து நடந்த மாநில சட்டமன்ற தேர்தல்களிலும் சரித்திர வெற்றிகளை பதிவு செய்து மாநிலங்களையும் தன் வசப்படுத்தியது பாஜக. அதனால் காங்கிரஸ் ஒவ்வொரு மாநிலங்களிலும் தனது வலுவை இழந்தது. தற்போதும் இழந்து வருகிறது. அதிலும் காங்கிரஸை கொஞ்சம் கூட தலைதூக்க விடாமல் பாஜக சில மாநிலங்களை தனது கோட்டையாக வைத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான மாநிலம் குஜராத். 1995 குஜராத் சட்டமன்றத்தை பிடித்த பாஜக தற்போது வரை ஆட்சியிலிருந்து இறங்கவில்லை. தொடர்ந்து 27 ஆண்டுகளாக அங்கு நீடித்து மக்கள் ஆதரவுடன் ஆட்சி செய்து வருகிறது. அதற்கு காரணம் பிரதமர் மோடி குஜராத் மாநில முதல்வராக வழங்கிய சிறந்த ஆட்சியால் பாரம்பரிய காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கியும் சிறுபான்மையினரின் வாக்கு வங்கியும் பாஜகவிற்கு சென்றுவிட்டது என அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். இப்படி இருக்க அகமதாபாத் சென்ற ராகுல் கட்சியினர் மத்தியில் பேசினார். அவர் பேசும்போது குஜராத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு 40% வாக்குகள் இருக்கிறது. வெற்றி பெறுவதற்கு நாம் இன்னும் 5% மட்டுமே அதிகரிக்க வேண்டும். தெலுங்கானாவில் நாம் 22% வாக்குகளை அதிகரித்திருக்கிறோம். அதனை நாம் இங்கேயும் செய்ய முடியும். அதற்கு முன்பு கட்சிக்குள் களையெடுக்கப்பட வேண்டும். நாம் நமது பொறுப்புகளை நிறைவேற்றாதவரை குஜராத் மக்கள் நம்மை தேர்தலில் வெற்றி பெறச் செய்ய மாட்டார்கள். நமது பொறுப்புகளை நாம் நிறைவேற்றாதவரை எங்களை தேர்தலில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்கவும் முடியாது. பொறுப்புகளை நாம் நிறைவேற்றும் நாளில் குஜராத் மக்கள் காங்கிரஸை ஆதரிப்பார்கள் என்று நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறேன். குஜராத்தின் முதுகெலும்பாக இருப்பவர்கள் சிறு வணிகர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்களே. அவர்கள் இன்றும் துன்பத்தில் இருக்கின்றனர். புதிய தொலைநோக்கு பார்வை வேண்டும் என விவசாயிகள் குரல் கொடுக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியால் அந்த தொலைநோக்கு பார்வையை தர முடியும். ஆனால் அதற்கு முன்பாக நாம் நமது கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். குஜராத் காங்கிரஸில் இரண்டு விதமான தலைவர்களும் நிர்வாகிகளும் இருக்கின்றனர். ஒரு பிரிவினர் காங்கிரஸ் சித்தாந்தத்தை மனதில் வைத்திருப்பவர்கள், மக்களுக்கு நேர்மையாக இருப்பவர்கள், போராடுபவர்கள், மதிக்கிறவர்கள். மற்றொரு பிரிவினர் மக்களை மதிக்காமல் அவர்களிடமிருந்து விலகி இருப்பவர்கள். அதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பாஜகவிற்காக வேலை செய்பவர்கள். அவர்கள் களையெடுக்கப்பட வேண்டும் என்று rahulganthi புலம்பியிருக்கிறார்.